இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த ஸ்வீட் கார்னை வேக வச்சும் சுட்டும் சாப்பிட போறீங்க? ஒரு தடவை கேக் மாதிரி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கு நான் ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இதுல அரை கப்பு அரிசி மாவு, கால் கப்பு கார்ன்ஃபிளவர், அரை கப்பு துருவுன தேங்காய், ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் உப்பு, முழுசா இருக்கிற ஸ்வீட் கார்னையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்வீட் கார்ன் மேல இருக்கிற இலையை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதுல ரெண்டு ஸ்பூன் மாவு வச்சு நல்லா மடிச்சு வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேன்ல தண்ணியை ஊற்றி அது மேல ஸ்டாண்டு வச்சு தட்டு வச்சு ஒவ்வொரு ஸ்வீட் கார்னா அடுக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சு வேக வச்சுக்கிறேன். ப்ரௌட் பீயிங் உமன் பேஜ்ல இருந்து jacquard fabric handbag and imported handbag ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டி அண்ட் ஸ்பேஷியஸா இருந்துச்சு. இவங்க கிட்ட இன்னும் organiser, laptop bag and travel பேக்னு இன்னும் நிறைய இருக்கு. அண்ட் இவங்க கிட்ட ரீசெல்லிங் ஆப்ஷன் கூட இருக்கு. அண்ட் உங்களுக்கும் ரீசெல்லிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா ப்ரௌட் பீயிங் உமன் சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்க. இப்போ நம்மளோட ஸ்வீட் கார்ன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். உள்ள தேங்காய் அந்த ஸ்வீட் கார்ன்லாம் முழுசு முழுசா இருக்கிறது அவ்வளோ கிரன்ச்சியா இருக்கும். அண்ட் அந்த இலையில இருக்கிற ஃபிளேவர்லாம் உள்ள இறங்கி அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். இது எவ்வளோ நேரம் ஆனாலுமே அதோட டேஸ்ட் மாறவே மாறாது. எப்பவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் வச்சு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே பிடிக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் குஷிக்காரால சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.